ஜோம்னே, ஆண்டவரே எனக்கு நீர் உயிர் மட்டும் தந்தீர்னா நான் உமக்காக ஊழியம் செய்வேன்.
ம். ம்.
என்னை அறியாமலே அப்படி சொல்லி ஜெபிக்கிறேன்.
ஓ! ஆ, ஆ, ஆ.
ஊழியன்னா என்னன்னு தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியும்.
ஆ.
அந்நிய பாஷையில் பேசினேன், அபிஷேகம் பெற்றேங்கிறவர்களை பொதுவாக எடுக்க மாட்டாங்களாம்.
ஓ! அப்படியா? ஆ, ஆ,
ஏன்னா நார்த் இந்தியா போயிட்டு அவங்கள எந்த பணித்தளத்துக்கு போடணுன்னே ராஜஸ்தான் போகணுன்னு சொன்னால் இவங்க எனக்கு ஒரிசாவை தான் ஆண்டவர் காட்டினாரு போகிறதுக்கு, நான் போக மாட்டேன்பாங்களாம்.
ஆ, ஆ. ஆ. ஓ! அப்படிம்பாங்க. ஆ, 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 ஆ. ஓ! ஓ! அதனால வந்து
அப்படி இதில் அவங்களுக்கு நிறைய ஃபால்ட் வந்து விசேஷ ஊழியத்துக்கு புக்கு கொடுத்து எங்களை அந்த ஏரியாவுக்குள்ளே அனுப்பிட்டாங்க.
ஓ! ஃபீல்டுக்கு அனுப்பிட்டாங்க.
அவ்வளோ கூட்டம் வருது பிரதர், காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவ்வளோ கங்கை நதிக்கு போயிட்டு எல்லாம் போதும்.
ஆ. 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 Okay, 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 okay.
அப்போ கொடுக்கும்போது சமாதானம் தருபவர் அப்படின்னு சொல்ல உண்மையான தெய்வம், ஜீவிக்கிற தேவன் அப்படின்னு இப்படி ஹிந்தியில் சொன்ன உடனே ஆர்வமாக கேட்குறாங்க பிரதர்.
அ. அ. சரி.
பூசாரி முத கொண்டு கேட்க புக்கை வாங்குறான் பிரதர்.
ஆ.
மேரேஜ் வந்து நடந்துச்சு.
ம்.
அந்த சர்ச்சில் ஐயர் கையை பிடிச்சி கொடுக்கும்போது தான் கையையே பார்த்துருக்கு பிரதர்.
ம்.
எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும்.
ஓ! நீங்க மேரேஜ் அன்னைக்கு தான் பார்த்தீங்களா அவங்கள?
ஆமாம், எல்லாமே செட்டில் பண்ணி எல்லாரும் மேரேஜுக்கு தான் போயிருக்கு பிரதர். பக்கத்து ஊர் செம்பனூலை, அதில் பக்கா வைராக்கியம், யாரையும் கிறிஸ்தவங்களை விட மாட்டாங்க, அடிச்சு தான் விரட்டுவாங்களாம்.
ம். ஆ. ஓகே, ஓகே. ம்.
அப்படிப்பட்ட கிராமம். இவங்களுக்கு உடனே நம்ம செம்பனுலையில் எப்படியாவது இயேசுக்காக, இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய உண்டாங்க, எப்படியாவது நம்ம அவங்கள இயேசுக்குள்ளே இது பண்ணுறதுக்கு வழி செய்யணும், சுவிசேஷத்தை அறிவிச்சிடணும் நம்ம.
ம். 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 டிவி பைபிள் ரிவ்யூ சேனலில் உங்களுடைய சாட்சிகளையும் ஊழிய அனுபவங்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புனீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை ஜூம் ரெக்கார்டிங் எடுக்கிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ நீங்களும் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 8428196238. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ்லாம் அனுப்புங்க. நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்கள் பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டுங்கிறது சந்தேகம் கிடையாது. என் கையில் இருக்கக்கூடிய இந்த நீதிமொழிகள் என்ற புஸ்தகம் வந்து மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. இன்னும் சொல்லப்போனால் உலகத்திலே முதல் முறை அந்த புஸ்தகத்தை வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லலாம். நீதிமொழிகள் 915 வசனங்கள் இருக்குது. இந்த 915 வசனங்களும் பெரியவர் முதல் சிறியவர் வரைக்கும் நன்றாக புரியும் விதத்தில் கையிலே வரையக்கூடிய ஓவியரை கொண்டு கார்ட்டூன்ஸ்லாம் வந்து வரைஞ்சிருக்கிறாங்க. இது பல வருடங்கள் பல லட்சங்கள் செலவு பண்ணி ஜான் அண்ட் ஜாஸ்மின் ஃபேமிலி வந்து உருவாக்கிறாங்க. இது எல்லார் வீட்லேயும் கிடைக்கணும், எல்லா பிள்ளைகளுக்கும் எல்லா பேர பிள்ளைகளுக்கும் இது கிடைக்கணுங்கிற விதத்தில் எந்த விதமான லாபம் நோக்கம் இல்லாமல் வெறும் 150 ரூபாயும் ப்ளஸ் 50 ருபீஸ் கொரியர் சார்ஜ் மூலமாக இதை வந்து கொடுக்குறாங்க. இந்த புஸ்தகம் உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
Praise Lord.
Yes sir.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கும் brother.
Okay okay. ரொம்ப நன்றி உங்களுடைய நேர்காணல் எங்களுடைய Eden TV கொடுக்கறது.
ம்.
ஸோ அதை நான் மிகப்பெரிய ஆசீர்வாதமாக நினைக்கிறோம்.
ஸ்தோத்திரம். ம்.
ஸோ 100 கிராம ஊழியம் திருச்சின்னா உலகம் முழுவதும் பலருக்கும் தெரியும்.
ம். சரி.
ஸோ அதனுடைய உங்களுடைய ஊழிய அனுபவங்கள் எடுக்கிறது, அதை வெளியே கொண்டு போகிறது பலருக்கும் பக்தி விருத்தியை ஏற்படுத்த நம்புகிறோம்.
ஆமாம். ம். ம்.
ஸோ உங்களுடைய லைஃப் சின்ன வயசுலேருந்து நான் கேட்க விரும்புகிறேன்.
ம்.
நீங்கள் எங்கே உங்களுடைய பிறந்து வளர்ந்தெல்லாம் நாசரேத் தானே?
ஆமாம், நாசரேத் தான்.
ஸோ அங்கேருந்தான் உங்களுடைய.
ஆமாம்.
Okay okay. அம்மா அப்பாலாம் என்ன பண்ணிகிட்டு இருந்தாங்க?
அப்பா வந்து இந்த நெசவு வாத்தியார், ஸ்கூல்லெல்லாம் டீச்சராக.
ஓகே.
அப்போ அந்த காலத்தில் கைத்தறி இது சொல்லி கொடுப்பாங்கள அந்த டீச்சர்.
ம் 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 ம்.
அம்மா படிக்கலை. அப்படிப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய போராட்டம்.
ஓ ஆ
அதனால் இவங்க குடிப்பாங்க. அதனால் ஒருத்தன் பொறாமைக்கு சாராயத்தில் மருந்து போட்டு அப்படி கொடுத்ததுனால அப்பா சாகிறதுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ ஆ. ஐயோ. ஆ.
அப்படின்னா ராத்திரி 8 மணிக்கு உயிர் போயிடுச்சு.
ம் அப்பா.
அப்புறம் திருப்பி அக்கா மாரெல்லாம் டெலிகிராம் கொடுத்து இது பண்ணி வர சொல்லி வந்து எல்லாம் இது பண்ணிட்டு இது பண்ணாங்க.
ம் ம் ம்.
நானும் தம்பி தான் வீட்டில் இருக்கோம், அம்மாவும் இருக்கோம்.
ஆ.
அப்போ அம்மா என்ன செய்வாங்கன்னா, நான் எல்லாம் வீட்டு வேலையெல்லாம் பார்த்துட்டு ஸ்கூலுக்கெல்லாம் போவேன்.
ஓகே ஓகே. ஆ ஆ
அம்மா அந்த விறகுலாம் பொறுக்கிட்டு வந்து, அப்போ விறகு அடுப்பு தானே வீட்டுக்கெல்லாம் விறகு அடுப்பு இதெல்லாம் விற்று ஆட்டையும் கொண்டு போயிட்டு அப்படியே அம்மா வேலை செய்துட்டு வருவாங்க.
ஆ ஆ.
நான் வீட்டில் எல்லா வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் ஸ்கூலுக்கு போவேன்.
ம்
அப்படி டைமில் எனக்கு வந்து
ம்
இந்த bleeding monthly once period times வரும்போது ஒரே ப்ளீடிங், அது நிற்கவே இல்லை.
ம் ம் ம்
எங்கள் அம்மாவும் படிப்பு இல்லையே, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகணும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா கை மருந்து யாரும் சொன்னதை கொடுத்துட்டு இப்படி இருந்தாங்க.
ம்.
கடைசி அதே லைன் வீட்டில் ஒரு லேடி வந்து இறந்து போயிட்டு, ஏதோ வியாதிப்பட்டு தான் இறந்துச்சு.
ஆ. சரி.
அப்போ உடனே எல்லோரும் அதுக்கு கதை கட்டி அந்த பொம்பளை வந்து பிடிச்சிக்கிட்டா போல இவளுக்கு, நீங்கள் ஏதாவது பாருங்கள், பூசாரிகிட்ட போய் பாருங்கள் அப்படி இப்படின்ட்டுலாம் சொன்னாங்க.
ஆ ஆ. ஓ அப்படியா?
அப்போ எனக்கு அப்போவுமே ஒரு வைராக்கியம், இயேசு தான் உண்மையான கடவுள், இந்த பூசாரியெல்லாம் நம்புறது எதுக்கு, நீங்கள் அப்படிலாம் ஒன்றும் பார்க்க வேண்டாம்.
சரி. ஆ. ஓ. ஆ ஆ. பட் அப்பயுமே நீங்கள் சர்ச்சுக்கு
ஆமாம், அம்மா கூட நானும் அம்மாவும் ஜோமுவோம் போயிட்டு அம்மாவும் கொஞ்சம் நல்லா நல்லா ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
போயிட்டு. ஆ ஆ. சரி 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 சரி.
அப்படி இது அப்போ நான் சொன்னேன், நான் செத்தாலும் பரவாயில்ல, இந்த பூசாரியை மட்டும் கூட்டிகிட்டு வரக்கூடாது அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட.
ஆ ஆ. பூசாரி. சரி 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 சரி.
அதனால எங்கள் அம்மாவும் விட்டுட்டாங்க. உண்மைதான் அப்படி இருக்குது. என்னையால் எழும்பி பாத்ரூம் போக முடியாது.
ஆ ஆ ஆ.
எங்கள் அம்மாவும் அழுறாங்க, இந்த பிள்ளை சாக போகுதேன்னுட்டு.
ஓ, நீங்கள் ஹாஸ்பிட்டல்லையுமே செக் பண்ணல?
ஹாஸ்பிட்டலே போகலை, கூட்டிகிட்டு போய் என்ன எங்கள் அக்கா மாதிரிலாம் அங்கங்கே வேறு வெளியூரில் இருக்கிறாங்க, யார் என்னைய பார்க்குறது, பக்கத்தில் உள்ளவங்க சொல்கிறது தான்.
ஆ. ஏன் வருமா? ஓ, யாருமே இல்லை. ஆ ஆ
அப்போ பிறகு திருப்பி எங்கள் சித்தி ஒன்று, அவங்க ஏற்கனவே ரட்சிக்கப்பட்டு நல்லா அந்நிய பாஷையெல்லாம் பேசுவாங்க.
ஆ ஆ.
அவங்க திடீர்னு வந்தாங்க ஒரு நாள். அப்போ என்ன இப்படி இருக்கிறா, அப்போ நீ ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போகலையான்னு எங்கள் அம்மாட்ட கேட்டுட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ நான் சித்தி இப்படி எனக்கு சொப்பனெல்லாம் கண்டுச்சு, எதுக்குன்னு தெரியல சித்தி அப்படின்னு. அப்போது என்ன எங்கள் சித்தி சொன்னாங்க, உன்னைய ஆண்டவர் ஏதோ ஒரு நோக்கத்தோட உனக்கு இப்படியெல்லாம் காட்டுறாரு, நீ ஒரு வேளை ஊழியக்காரி ஆவாமா, ஜெபம் பண்ணணும் அப்படின்னாங்க.
ஓ!
அந்த இதில் சொன்னாங்க.
ஆ.
உடனே எனக்கு அன்னையிலேருந்து எனக்கும் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சிட்டு, அப்போ ஆண்டுகிட்ட ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு நீர் உயிர் மட்டும் தந்தீர்னா நான் உமக்காக ஊழியம் செய்வேன்.
ம். ம்.
என்னை அறியாமலே அப்படி சொல்லி ஜெபிக்கிறேன்.
ஓ! ஆ.
ஊழியன்னா என்னன்னு தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியாது.
ஆ. ம்.
அப்போ நீர் எனக்கு உயிர் தந்தால் நான் உமக்கு ஊழியம் செய்வேன் அப்படின்னு என்ன அறியாமலே ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம். சரி, சரி.
வேதத்தில் என்ன படிக்கணும்னு எனக்கு தெரியல.
ம்.
எல்லாரும் முதல்ல இருந்து படிப்பாங்க, நான் கடைசியிலிருந்து படிக்கிறேன்.
ம். ஓ! அப்படியே.
வெளிப்படுத்தல் என்ன இருக்குன்னே தெரியாது.
ஓ! Okay, okay.
அப்படியே படிச்சுட்டு வரும்போது தெரியுது, இயேசு புரியவும் செய்யாது.
அது அது புரிஞ்சிருக்காதே உங்களுக்கு சரி, சரி.
அதில் ஆனால் ஒன்றே ஒன்று வந்தது தான் இது ஆச்சரியம்.
அ.
அதாவது ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படாதவங்கெல்லாம் நரகத்துக்கு போவாங்க அங்கே.
Okay, okay.
அப்படி அந்த சப்ஜெக்ட் வரல, அதை படிச்சிருக்கும்போது சிந்திக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம். ம்.
அப்போது நம்ம இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால் நம்ம நரகத்துக்கு தானே போவோம்.
ம்.
அப்போது ஏசப்பாவை ஏற்றுக்கொள்றதுக்கு நம்ம என்ன செய்யணும், இயேசுகிட்ட கேட்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு, ஆண்டவரே ஒன்றும் அறியாமலே என் பாவத்தெல்லாம் மன்னிங்க ஏசப்பா, என்னைய நீர் ரட்சித்து என் பேரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதணும் ஏசப்பா அப்படின்னு சொல்லி நானும் ஜெபிக்கிறேன்.
ம். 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 சரி, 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 சரி.
என்னாலும் ஜெபிக்கிறேன். இப்போ எங்கள் அம்மாட்டையும் சொல்லிட்டேன், அம்மா எனக்கு ஏசப்பா உயிர் தந்தா நான் ஏசப்பாவுக்கே ஊழியம் செய்யணும்னு நான் சொல்லியிருக்கிறேன், அதனால் நீங்கள் எனக்கு ஒன்றும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மாட்டையும் சொல்லிட்டேன்.
ஆ. ம். ம். ம்.
சரி, நீ உனக்கு ஆண்டவர் வந்து நீ கிடக்கிற கடையை பார்த்தா நீ செத்து போயிடுவான்னு தான் நான் எனக்கு வேதனையில் இருக்கேம்மா, உனக்கு உயிர் தந்தா நீ ஆண்டவருக்கே போ அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரி.
சரின்னு சொல்லி ஆண்டவர் கிருபையால் நல்லா நார்மலாகிட்டு பிறகு ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூலுக்கு போனால் ரொம்ப வீக்காக இருக்கிறேன். எல்லாம் டீச்சர்ஸ்லாம் என்ன செய்துச்சு என்ன செய்துட்டு கேட்காங்க, எனக்கும் ஒன்றும் சொல்லியும் தெரியல. அப்படியே இது பண்ணி பிறகு எக்ஸாம் எழுதணும்.
ம். சரி.
எழுதி முடித்து ஆண்டவர் கிருபையால் அப்புறம் டைப்பிங் படித்தேன், டெய்லரிங் படித்தேன்.
ஆ. ஆ. அப்பா! ஆ.
இப்படி படிச்சுட்டு இப்படி இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை தோறும் சர்ச்சுக்கு போயிடுவேன்.
ஓ!
அப்போ வாலிபர் கூட்டத்துக்கு போயிடுவேன்.
ஓ! ஓ!
நாசரத்தில் பெரிய ஊருன்னு தான் பேர், வாலிபரில் ஆட்களே வரமாட்டாங்க, ஒரு 10 பேர் இருக்கிறதே ஆச்சரியம்.
<laughs> ஆ.
அப்போ எனக்கே நம்ம ஊழியத்துக்குன்னு சொல்லியிருக்கோம்ல, அப்போ எப்படி என்ன செய்யறதுங்கன்னு எனக்கு ஒரு இது.
சரி, சரி. ஆ.
1968ஆம் வருஷத்தில் விபிஎஸ் நடக்குது.
ம். சரி.
அப்போ எல்லாம் வாலிபர் கூட்டத்துலேயும் கேட்குறாங்க, நீங்களாம் எடுக்க வர்றீங்களா அப்படின்ட்டு.
ம்.
அப்போ நம்ம ஊழியத்தானே ஒப்பு கொடுத்தோம், விபிஎஸ் எடுக்கிறதுக்கு நமக்கு போகிறேன்.
ம்.
அது வரைக்கும் விபிஎஸ்னால் என்னன்னே எனக்கு தெரியாது, ஒரு நாளும் போனதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம். சரி. ஓகே.
சரின்னு அப்படி போய் எடுக்கும் போது எங்களுக்கு 10 நாளும் டீச்சர்ஸ்க்கு நேற்று ஈவினிங் ஈவினிங் ஒரு கிளாஸ் எடுப்பாங்க.
சரி, சரி.
அப்போ அதில் வந்து மூச்சு பிரயாணத்துக்கு கதையை சொன்னாங்க எங்களுக்கு 10 நாளும்.
ம். ம்.
அது ஒன்று எனக்கு அந்த ரட்சிப்பின் இதுக்கு எயிட்டார் போலவே இருந்துச்சு.
ஓகே.
அப்புறம் கடைசி நாளில் சொன்னாங்க, எங்களையெல்லாம் வச்சிட்டு இதில் நீங்கள் யாரெல்லாம் ரட்சிக்கப்பட்டிருக்கீங்க கை வைத்துங்க அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
ரட்சிக்கப்படாதவங்க யார் அப்படின்ட்டு பிரித்தாங்க.
ம். ம்.
ரட்சிக்கப்பட ஆசையாக இருக்குது, 3 பிரிவாக பிரித்து கிளாஸ் எடுத்தாங்க.
ம். சரி.
அப்போ எனக்கு எதுக்கு போகனே புரியலை.
ஆ.
நான் உடனே படலன்னு தெரியல, ஆசை இருக்குங்கிற இதோட போயிட்டு சரின்ட்டு அங்கே அவங்க நல்லா அழகாக வேத வசனங்களெல்லாம் சொல்லி சொல்லி இது பண்ணாங்க.
ரட்சிக்கப்பட்டிருக்கீங்களா இருக்கமா பண்ணலையான்னு இது தெரியல. சரி. சரி. ம். சரி.
FMPB லீடர்கிட்ட அந்த ஜான்சன் சார் அவர் தான் அதுக்கு லீடர்.
ம். ம்.
அவங்க ஒய்ஃப் ரூபின்னுட்டு சொல்லிகிட்டு இருந்தேன், அக்கா இப்படி எனக்கு ஆசை இருக்குல்ல, நார்த் இந்தியா ஊழியத்துக்கெல்லாம் போகிறதுக்கு என்ன செய்யணும், எப்படி கான்டாக்ட் யாரை பண்ணணும்லாம் கேட்டேன்.
ம். ம். ம்.
அப்போ நீ அப்ளிகேஷன் நிரப்பி கொடுக்கணுமா அப்படின்னாங்க.
சரி, சரி.
அப்போ அப்ளிகேஷன் எவ்வளோன்னா 3 ரூபான்னாங்க. அந்த காலத்தில் 3 ரூபா, இப்போ 100 ரூபா இல்லை, 100 ரூபாயோ 250 ரூபாயோ தெரியாது.
ம். ஆ. ஆ, சரி, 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 சரி.
அப்போது எங்கள் வீட்டில் கேட்டால் தரமாட்டாங்க.
ஆ.
அப்போ என்ன செய்யலான்னா என்கிட்ட ஒரு புது ப்ளவுஸ் வந்து தைக்காமல் வச்சுருந்தேன்.
ம்.
அதை என் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு 3 ரூபா வாங்கினேன்.
ஓ! ஓ! ஓ!
வாங்கி அப்ளிகேஷன் வாங்கி நிரப்பி போட்டேன்.
ம். ஆ. ஆ. அப்பா! ஆ.
அப்போ அதிலேயே இருந்துச்சு, பிஏ படித்து மேலே படித்தவங்க தான் அவங்க தான் எடுப்பாங்க அப்ளிகேஷன், குவாலிஃபிகேஷன் FMPB qualification.
ம். ஆ வேணுன்ட்டு. ஆ அதுலயே ஏதாச்சும்
அப்போ நான் SLC fail.
சரி, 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 சரி.
ஆனாலும் ஜோம் பண்ணிட்டு ஆண்டவரே உம்முடைய சித்தம் ஏதோ நீர் என்னைய செலக்ட் பண்ணுறது உம்முடைய சித்தம் தான் அப்படின்னு நான் அப்ளிகேஷன் அதில் எழுத வேண்டியதெல்லாம் எழுதி அனுப்பிட்டேன்.
ம். ம். ம்.
அப்புறம் ஒரு வாரத்தில் இன்டர்வியூக்கு வந்துச்சு. இது சென்னைக்கு போனோம்.
சரி. ம்.
25 பேர் கூடியிருக்காங்க பிரதர். பெரிய ரவுண்டு இன்டர்வியூக்கு.
ஓ! ஓ! ஓ!
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கேள்வி ஒவ்வொரு கார்னர்லேருந்து கேட்குறாங்க பிரதர். அவ்வளோத்துக்கு பதில் சொல்லணும்.
ஓ! பெரிய ஒரு இது மாரி நடக்குது.
ஆமாம் பிரதர், எனக்கு பெரிய ஆச்சரியம். எனக்கு நான் என்னைய பார்க்கும்போது நான் தான் ரொம்ப குறை எல்லாத்துலேயும். ஒன்றும் பைபிளை பற்றியும் சொல்ல தெரியல, ஒன்றும் சொல்ல தெரியல. எல்லாம் அவங்கெல்லாம் நல்லா வீடுகளில் நல்லா அவங்கள ஊழியத்தில் வளர்த்தவங்க, சபையில் நல்லா வளர்த்துருக்காங்க, எல்லாம் நல்லா வேதத்தில் தெரிஞ்சு எல்லாம்.
அ, எ அ என்ன கேள்வி கேட்டாங்க?
ஆனால் என்கிட்ட கேட்டாங்க, நீ எதுக்கு இந்த ஸ்தாபனத்தில் இப்படி வந்து வரணும்னு நினச்சா அப்படின்னாங்க.
அதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ம்.
அப்போ எனக்கு அன்று இப்படி ஒரு தரிசனம் தந்திருந்தார், அதெல்லாம் அன்று ஊழியத்துக்கு போகணுன்னு ஆசை.
ம்.
ஆனால் இப்படி இந்துக்கள் மத்தியில் சொல்லணுன்ட்டு ஆண்டவர் தரிசனம் தந்ததுனால, அப்போ இயேசு அறியாத மக்கள் இருக்காங்களா நிறைய பேர், அவங்கள் மத்தியில் போய் இயேசுவுக்கு சொல்லணும்னு ஆசை, அதனால் போகணும்.
ம். ம். ம்.
இப்போ எப்படி ரட்சிக்கப்பட்டீங்கன்னு அதை கேட்டாங்க, எப்படி நிச்சயம் இருக்கான்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ சொன்னேன், இப்படி 1 யோவான் 1:9 தான் என்னுடைய இந்த வசனத்தை தான் ஆண்டவர் நான் பாவத்தை அறிக்கையிட்டு சொல்லும்போது இந்த வசனத்தை தந்ததுனால என்ன ஆண்டவர் ரட்சித்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம். ம். ஆ. ம். ம்.
அப்புறம் நீங்கள் பரிசுத்தான அபிஷேகம் பெற்றிருக்கீங்களான்னு கேட்டாங்க.
ம்.
அப்போ நான் சொன்னேன், இனி நானும் இல்லை கிறிஸ்துவே என்னில் ஜீவிக்கிறாருன்னு இருக்குல்ல, அதனால் கர்த்தர் இயேசு என்னோடு இருக்கிறார்களா.
ம்.
அப்போ எனக்கு அபிஷேகனாலே என்னன்னு தெரியாது பிரதர்.
ம்.
ஆனால் FMPB rule படி அந்நிய பாஷையில் பேசினேன், அபிஷேகம் பெற்றேங்கிறவர்களை பொதுவாக எடுக்க மாட்டாங்களாம்.
ஆ. ஓ! அப்படியா? ஆ, ஆ, ஆ.
ஏன்னா நார்த் இந்தியா பெற்று அவங்கள எந்த பணித்தளத்துக்கு போடணுன்னே ராஜஸ்தான் போகணுன்னு சொன்னால் இவங்க எனக்கு ஒரிசாவை தான் ஆண்டவர் காட்டினாரு போகிறதுக்கு, நான் போக மாட்டேன்பாங்களாம்.
ஆ, ஆ. ஓ! அப்படிம்பாங்க. ஆ, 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 ஆ. ஓ! ஓ! அதனால வந்து
அப்படி இதில் அவங்களுக்கு நிறைய ஃபால்ட் வந்திருக்கு. பையங்க தானே ரொம்ப எடுத்திருக்கிறாங்க.
ஆ, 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 ஆ.
அப்படி நிறைய வந்ததுனால கர்த்தர் சொன்னார், தீர்க்க தரிசனம் எனக்கு தந்திருக்கிறாரு, இப்படிலாம் சொல்கிறவங்கள எடுக்க மாட்டாங்களாம்.
ஓ! ஆ எப்படின்னு சொல்ல ஆ ஓகே, ஓகே. ஆ, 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 ஆ.
எனக்கு அதெல்லாம் தெரியாது.
ஓ!
என்னதான் ஆண்டவர் அந்த நேரத்தில் இப்படி ஒரு வசனத்தை தந்தார்.
ஓ!
ஓ!
அது ஓகேன்னு எல்லாரும் ஆமோதிச்சாங்க.
ஓ! ஆ.
நான் சொன்ன இதுக்கு சரின்னு இப்படி சில கேள்விகள்லாம் சொல்லி முடிச்சாச்சு.
சரி, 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 சரி. ம். ஸோ சரி.
முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு நாங்கள் லேடிஸ் போனாங்களாம். ஒவ்வொருத்தரும் பேசும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு லீடர் தெரியுது.
ஆ.
அங்கே வந்த கமிட்டியில் உள்ளவங்களாம் எனக்கு யாரையுமே தெரியாது.
தெரில.
நேசரத்தில் அவர் ஜான்சன், அவர் கமிட்டியில் உள்ளவர் கிடையாது.
ஆ.
பார்த்துட்டு பேசிட்டு சோர்வு தான், நம்மளை எங்கே எடுக்க போகிறாங்க, நம்மளுக்கு ரெக்கமெண்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
சரி.
சரி ஆண்டவரே உம்முடைய சித்தம், நீர் என்னை அழைச்சிருப்பீரன்னா நீர் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன்.
ம். நல்லா கட்டுறேன்ட்டு. ஆ.
அதே அடுத்த வாரத்தில் தான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போயிட்டு நான் வரும்போது தான் எமில் ஜெப்சிங் வந்து வழியில் கண்டு உடனே வண்டியை நிறுத்துறேன்.
ஓ!
என்னை எப்படி தான் அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு அவ்வளோ பேர் ஆயிரக்கணக்கான ஆளுக்கு பார்க்குறவர். வண்டியை நிறுத்திட்டு, என்ன ஜெயசீலி உங்கள் வீடு இங்கேயா இருக்குது அப்படின்னாரு. ஆமாம் அந்த பக்கத்தில் இருக்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லும்போது தான் உன்னை செலக்ட் பண்ணிட்டாங்கம்மா, திருப்பி உன்னை வர்றதுக்கு நாங்கள் ஆர்டர் லெட்ரு வரோம், நீ அப்போ சென்னைக்கு வர வேண்டியிருக்கும், உன்னை பைபிள் காலேஜுக்கு அனுப்புவாங்க, அலகாபாத்துக்கு அனுப்புவாங்க அப்படின்னு சொன்னால் எனக்கு இருந்த சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது.
ஆ. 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 ஓ! ஓ! ஆ. Okay, okay, okay. ம். ஆ.
அந்த சந்தோஷத்தில் அம்மாட்ட சொன்னால் ரெண்டு திட்டு தான் விழுது.
அது
உன்னை யாரும் எடுக்காமல் விடுவா, உன்னை தான் கட்டாயம் ஊழியத்துக்கு எடுப்பாங்களே அப்படின்ட்டு அது ஒன்று சொல்லிட்டாங்க.
ஆ. ஆ அப்படிங்கிற மாரி.
சரின்னு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. ஸ்கூல்
சொல்லி நீங்க ட்ரெயின்ல தனியா தான் போறீங்க. ஆ. ஆ.
ட்ரெயினில் டீமில் எங்களுக்கு ஒரு லீடர் வந்தாங்க. எங்களுக்கு பியூலானிட்டு அவங்க மேரேஜ் ஆகாமல் முதல் மிஷினரி பெண்களில் FMPBக்கு யூபியில் அலகாபாத்துங்கிற இடத்துல பைபிள் ஸ்கூலுக்கு எங்களை கொண்டு சேர்த்தாங்க.
ஓ! ஓகே. ஓ! அப்படியா? ஆ, ஆ. ஓகே போறீங்க. ஆ. ஆ. Okay, okay, okay. அது எவ்வளோ நாள் ட்ரெயின்ல எவ்வளோ நேரம்?
ஒரு ட்ரெயினில் அது 2 நாள் ஆகும் பிரதர்.
2 நாள் ஆயிடுச்சா? அங்க
போனதுக்கப்புறம் எங்களுக்குன்னா எங்களுக்கு முன்னால் போன ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து முடிக்கிறாங்க அந்த கோர்ஸை.
சரி. ம். எத்தன வருஷம்?
ஒரு வருஷம்தான்.
1 வருஷம். ஓகே. ஆ.
அதனால் செகண்ட் பேட்சில் நாங்கள் 6 பேர் போனோம்.
ஆ.
6 பேரும் 7 பேரும் மொத்தம் 7 பேரும் 7 டைப்பு. எல்லாருமே நல்ல வீட்டில் வசதி உள்ளவங்க, படித்தவங்க.
ஆ. ஆ.
அதில் அப்படி கம்மின்னு பார்த்தா நான் தான் படிப்பில் குறை.
ஓ! அப்படியா? ஆ, ஆ,
அடுத்தது வீட்லேயும் வசதி இல்லாத ஒரு வீட்டில் இருந்து வந்ததை நான் தான் சொல்ல முடியும்.
ஆ. ஓ! நீங்க ஒருத்தர் தான் அப்படி இருக்கிறீங்க.
நான் ஒருத்தர் தான் அப்படி இருந்தேன்.
ஆனா நான் நினச்சிட்டு மிஷினரினா ரொம்ப கஷ்டப்படுறவங்க வருவாங்க. அப்படி இல்ல.
இல்லை, எல்லாமே நல்ல ஹை பையங்களும் அதே மாதிரி தான்.
ஓ! அந்த மாரி. ஆ, ஆ. ஆ நல்லா வசதியான பசங்க.
பையங்களும் எல்லாம் பிஏ முடித்து நல்ல ஹை ஸ்டாண்டர்ட் குடும்பத்தில் உள்ள பிள்ளைகள் தான் வந்திருக்கிறாங்க.
ஆ. Okay, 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 okay.
ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னைய வந்து அந்த 6 பேருக்கும் என்னைய தான் லீடராக போட்டாங்க.
ஓ! ஓ!
அதுவும் ஆச்சரியம்.
ஓ! அப்படியா?
அது அப்புறம் மற்றபடி எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, சில பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் தெரியாது. இங்கிலீஷில் தான் கிளாஸ் நடக்கும், பைபிள் டீச்சிங்.
ஓ! ஓ! கிளாஸ் எட்டி.
அங்கே வெள்ளைக்காரங்க லேடிஸ்.
சரி, சரி. ஓ! ஃபாரினர் தான் எடுப்பாங்க. ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அதுக்கு எங்களுக்கு டிரான்ஸ்லேஷனுக்கு தமிழில் ஒரு டீச்சர் வச்சுருந்தாங்க. அதில் தான் அந்த பியூலாக்கா அவங்க இருக்க வரைக்கும் எங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணாங்க.
ஓகே, ஓகே, ஓகே. சரி, சரி, சரி.
அவங்க போன பிறகு பேரட் ராஜேஸ்வரின்ட்டு அவங்க பைபிள் ஸ்கூல் படித்தவங்க, இங்கிலீஷ் நாலேஜோட நல்லா இது.
ஓ! ஆ, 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 ஆ.
அப்புறம் எங்களுக்கும் அங்கே கிராமத்துக்குள்ளே சில ஸ்கூலில் இப்படிலாம் போய் கொஞ்சம் படிக்க படிக்க என்ன செய்வாங்கன்னா, சுவிசேஷம் சொல்கிறதுக்கு கொடுப்பாங்க, ஃபீல்டு ஒர்க் மாதிரி கொடுப்பாங்க.
ஆ. ஓ, ஃபீல்டு ஒர்க்கு. Okay okay okay.
அப்படி ஒரு தடவை அனுப்பிச்சில் அந்த அலகாபாத்தில் கங்கையில் 3 நதி சேரும்.
சரி.
3 நதி சேர்றது தான் கங்கை நதி.
Okay okay.
அதில் வந்து எத்தனையோ வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மேளா நடக்கும். இப்போ ஒருக்கா மேளா நடந்துச்சுல்ல ஒரு மேளா, அப்படியே அந்த வருஷத்தில் கும்ப மேளா நடந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கும்பமேளான்னு அப்படி நடக்கும். ஆமாம் ஆமாம். ஆ
அப்போ அது ஒரு மாதம் நடக்கும்.
ஓ.
அதில் ஏகதேசம் அந்த சுற்று வட்டாரத்துலேருந்து எல்லாரும் நடக்க முடியாதவங்களெல்லாம் வண்டியில் வச்சு கொண்டு போகிறாங்க.
ஆ.
வியாதிஸ்தர் நம்மளுக்கு ஜீசஸ் கால்ஸ்லாம் எப்படி போகிறாங்க, அதே மாதிரி எக்கச்சக்கம் எந்த தெருவுக்கு போனாலும் கூட்டம் தான் பிரதர்.
ம்.
நிறைய பூசாரிமார்கள் எல்லாம் போகிறாங்க.
ம். ம்.
அப்படிப்பட்டவங்களை எங்களை டீமாக பிரித்து எங்கள் பிள்ளைகள் எல்லாரையும் சுவிசேஷ ஊழியம் செய்கிறதுக்கு காஸ்பல் புக்கு, அந்த காஸ்பல் புக்கில் சமாதானம் தருபவர் அப்படின்ட்டு எழுதியிருக்கோம் ஹெட்டிங்கில் ஹிந்தியிலே.
ம். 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 ம்.
அப்போ எங்களுக்கு சுவிசேஷம் எப்படி சொல்லணும்னுட்டு எங்களுக்கு வார்த்தைகள் சொல்லி தந்தாங்க.
ம்.
அந்த வார்த்தைகள் பார்த்தா நான் கனவுல எப்படி இயேசு ஒன்று ஜீவிக்கிறாரு, இயேசு சமாதானம் தருகிறவர், அவர் மரித்து உயிர்த்தார்களா, அதான் உண்மையான கடவுள்.
ம். ம்.
நம்ம சொல்கிறதே சாட்சியாக தானே பிரதர்.
ம்.
எந்த தெய்வமும் உயிரோடு எழும்பலை, இப்போ அது உயிர் தெழலைன்னு சொல்கிற அளவுக்கு வருது தேசத்தில் சொல்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம். ம். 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 ம்.
அப்போ இதே வார்த்தையை தான் அவங்க ஹிந்தியில் எங்களுக்கு சொல்லி தராங்க.
சரி, ஓகே ஓகே.
அப்போ அந்த 5 வார்த்தையை நாங்கள் மனப்பாடமாக படிச்சுக்கிட்டோம்.
ஓ
3 மாதம் படிச்சு போகும்போது அதுக்குள்ளே அந்த சுவிசேஷ ஊழியத்துக்கு புக்கை கொடுத்து எங்களை அந்த ஏரியாவுக்குள்ளே அனுப்பிட்டாங்க.
ஓ, ஃபீல்டுக்கு அனுப்பிட்டாங்க.
அவ்வளோ கூட்டம் வருது பிரதர்.
ஆ. ஆ.
காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் அவ்வளோ கங்கை நதிக்கு போயிட்டு எல்லாம் போதாங்க.
ஆ. ஆ. Okay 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 okay.
அப்போ கொடுக்கும்போது சமாதானம் தருபவர் அப்படின்னு சொல்ல உண்மையான தெய்வம், ஜீவிக்கிற தேவன் அப்படின்னு இப்படி ஹிந்தியில் சொன்ன உடனே ஆர்வமாக கேட்குறாங்க பிரதர்.
சரி. ஆ.
பூசாரி முத கொண்டு கேட்க புக்கை வாங்குறான் பிரதர்.
ஓ! எப்படி நீங்கள் ஒரு ஓரத்தில் நின்று அப்படியா?
ஆச்சரியம்.
ஒரு க்ரௌடு
ரோட்டில் அப்படி போய்கிட்டே இருப்பாங்க, நாங்கள் ரோட்டில் இருந்து கொடுத்துக்கிட்டே இருப்போம், நின்று பேசுவாங்க, கேட்பாங்க.
நின்று பேசிகிட்டே இருப்பீங்க. ஆ. ஓ, எப்படி தைரியமாக உங்களுக்கு எதுவும் பயம் அப்படியே?
அது அப்படிலாம் தெரியல எங்களுக்கு. நம்ம கர்த்தர் இருக்கார்ல, கர்த்தருடைய நாமத்தினால அவருடைய வார்த்தையை சொல்கிறோம், பாதுகாவல் தான்.
அப்படி. ஓகே ஓகே ஓகே.
அப்போ அப்படி ஒரு இதை சொல்லும் பொழுது ஆமாம் ஆர்வமாக கேட்டாங்க எல்லாருமே, நின்று கேட்டு வாங்கிட்டு போனாங்க.
ஓ, அது ஆர்வமாக கேட்பாங்க நின்று. ஆ. ஆ.
சிலர் தான் வேண்டான்னு போனது.
ஆ. ஆ.
சில இவங்க அவங்களுடைய இதுக்கு சில இது எங்கள் சாமிக்கு ஒத்துக்கிடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம நாட்டிலே இருக்குல்ல, அதே மாதிரி அங்கே இருக்குது.
ஆ. ஆமாம் ஆமாம். சரி சரி.
அப்படிப்பட்டவங்க தான் போகிறாங்களே ஒழிய மற்றபடி ஏகதேசம் 90% ஆர்வமாக நம்ம சொல்கிறதுக்கு.
ஆ. ஆ.
ஆனால் அவங்க திருப்பி நம்மகிட்ட ஏதாவது கேட்டால் சொல்ல தெரியாது எங்களுக்கு ஹிந்தியில், தெரியுதா?
ஆ. Okay okay okay.
சொன்னதே தான் சொல்லுவோம், அவ்வளோதான்.
ஆ.
ஆனால் இந்த வார்த்தை வந்து கர்த்தர் கிரியை செய்கிறார் பிரதர். அந்த வல்லமை உள்ளவர் தரல.
ஆ.
நம்ம தேவன் வந்து சமாதான பிரபுவாக அந்தவர். சமாதானம் உலகத்திலே சமாதானம் இல்லை, குடும்பங்கள்லேயே சமாதானம் இல்லை.
ஓகே. ஆ.
அப்போது நம்ம சமாதானம் தர்றவர் அப்படின்னா அது ஒரு கிரகிக்கிறான்ல, சந்தோஷத்தை தருவார், ஜீவன் உள்ள ஆண்டவர் ஒரு மரித்து உயிர்த்தார் அப்படிங்கிறத சில தெரியாதவங்க கேட்கும்போது ஆர்வமாக கேட்டு போகிறாங்களா, புக்கை வாங்குறாங்கல்ல, வாங்கிட்டு போகிறாங்கல்ல.
ம். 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 ம்.
அது வந்து அப்போ அங்கே இதை கொடுத்துட்டு இந்த சுச்சுவேஷன்லாம் பார்க்கும்போது என் உள்ளத்தில் அப்போ இது இப்படி இது ஊழியத்தை செய்ய தான் ஆண்டவர் நம்மளை அழைச்சார், கரெக்டாக கொண்டு வந்திருக்கிறார். இப்படி மக்கள் போகிறாங்களே, ஆயிரம் ஆயிரமாக போய்கிட்டே இருக்காங்களே, ஒவ்வொரு நாளும் போகிறாங்கன்னா இப்படி இப்படி இருக்கும், ஒரு மாதத்துக்கு போகிறாங்கன்னு பாருங்க.
ம். ம். ம்.
கூட்டம் கூட்டமாக அந்த ஏரியாக்குள்ளே போக இயலாது நம்ம.
அப்பா! ஆ, ஆ, ஆ.
அவன் போகிற இடங்களில் சந்து போந்து எங்கெங்கிறதுலாம் ட்ரெயின்லேருந்து பஸ்ஸுலேருந்து வருவாங்களோ அப்படி மெயின் இடத்துக்கு விட்டுறாங்க. அவ்வளோ விட்டு இந்த ஊழியத்தை நாங்கள் மொத மொத அதை செய்தோம்.
ஆ. ம்.
நான் தான் மாதத்தில் ஒரு தடவை வீட்டில் இருக்கச்சில சிக்காவேன்.
ஆ.
ஆனால் ஊழியத்துக்கு போன பிறகு அந்த ஒரு வருஷத்துலேயே எனக்கு எந்த வியாதியும் வரல.
ஓ! எந்த இதுவுமே இல்ல. ஆ, ஆ, ஆ.
பலவீனமாக இருந்தது நான் தான். ஆனால் ஒரு சிக்குமே வராமான் இருக்காத்தாரு.
ஓகே. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் திருப்பி வந்து முடிக்கவும் எங்களை ஃபீல்டுக்கு அனுப்பணும்.
ம். ஓ!
அப்போ எந்த ஃபீல்டுக்கு அனுப்போன்னா எங்களை யூபியில் கோண்டானி ஒரு இடம், அதில் ஒரு ஆங்கிலோ இந்தியன்ஸ் வந்து அவங்க டாக்டராக வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாங்க.
ம். ம்.
அவங்க ஹாஸ்பிட்டலும் இருக்குது, கிளினிக் வச்சுருக்குறாங்க.
ம், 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 ம்.
அந்த பங்களா, அந்த பங்களாவில் மிஷினரிஸ் தங்கியிருந்து ஊழியம் செய்கிறதுக்கு ஒரு ஃபேமிலி இருக்கிறாங்க.
சரி. ம், ம், ம். ம்,
அவங்களோட எங்களை 2 பேரை அனுப்புகிறாங்க.
ம்.
2 பேரை அவங்க இடத்துல தங்கிட்டு நாங்கள் அந்த சுற்று வட்டார கிராமங்களுக்கெல்லாம் ஊழியம் செய்கிறதுக்கு ஒரு 6 மாதம் எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம், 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 ம்.
நாங்கள் 6 மாதம் அந்த கோண்டாவிலேருந்து ஊழியம் செய்தோம்.
ம்.
6 மாதம் கழித்த பிறகு எங்களை வந்து டெல்லியில் புதுசாக ஃபீல்டு ஓப்பன் பண்ணாங்க.
ஆ. Okay, okay.
டெல்லியில் வந்து சேரி பகுதியில். அதில் வந்து நிறைய தமிழ் ஆட்கள்.
ஆ.
அவங்க வந்து டவுனுக்குள்ளே வீடுகளுக்கு வேறு சின்ன சின்ன தொழில்களுக்கு போவாங்க.
ம். ம், ம்.
போயிட்டு ராத்திரி தான் வருவாங்க. ஒன்று காலையிலே போனோம், இல்லாட்டா ராத்திரி ஈவினிங் 6 மணிக்கு போனோம்.
ம்.
8 மணிக்கெலாம் தெரு ஜே ஜேன்னு இருக்கும், கூட்டம் அவ்வளோ கூட்டமாக இருக்கும்.
ம், ம். ம், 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 ம்.
அப்போ புதுசாக 2 ஏரியாக்கள் ஆரம்பிச்சிருந்தாங்க.
அப்பா! ஆ.
பரல என்ன கல்யாணபுரி, திருலோக்புரி, இன்னொரு ஏதோ புரி புரின்னு வரும்.
ம், ம், ம். சரி.
அப்போ பக்கத்தில் நாங்கள் பட்கஞ்சின்ட்டு ஒரு இடத்துல தங்கி இருந்துட்டு நாங்கள் நடந்தே போவோம்.
ஓ! தங்கி. ஓகே, ஓகே. ஆ. ஓ! 3 இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமாம், 78 என்னுடைய கணவராக பிடி Christopher அவங்க வந்து வார்டனாக இருந்துட்டு இவங்க இப்படி ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்ததுக்கப்புறம் அவங்க பெத்தேலில் டேனிஷ்பேட்டையில் 1 இயர் கோர்ஸுக்காக கல்யாணம் செட்டில் ஆனதுனால தான் அவங்கள அங்கே படிக்க அனுப்புனது.
ஆ, ஓகே. ஆ. ஆ. ம். ஓ!
எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னால் வந்தேன்னு நினைக்கிறேன்.
ம்.
வந்து இது பண்ணி ஆண்டவர் கிருபையால் எங்களுடைய மேரேஜ் வந்து நடந்துச்சு.
ம். ம்.
அந்த சர்ச்சில் ஐயர் கையை பிடிச்சி கொடுக்கும்போது தான் கையையே பார்த்துருக்கு விடுங்க.
ம்.
எல்லாருக்கும் ஆச்சரியமாக இருக்கும்.
ஓ! நீங்க மேரேஜ் அன்னைக்கு தான் பார்த்தீங்களா அவங்கள?
ஆமாம், எல்லாமே செட்டில் பண்ணி எல்லாரும் மேரேஜுக்கு தான் போயிருக்குது சார். அப்பவும் இடையில ஒரு நாள் பார்க்குறதுக்கு ஒரு ஆசை இருக்க தான் செய்யும்.
அப்ப பேசுனது இல்ல. எது
ஒன்றும் பேசுனது இல்லை, வந்தது இல்லை, கார்டு எல்லாம் கொடுத்து கார்டு எல்லாம் அடித்து கொடுத்து எல்லாம் செட்டில் ஆகி வீட்டுக்கு வந்த பிறகு தான் எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்த பிறகு தான் முகத்தையே பார்த்துருக்குது ஒருத்தருக்கு ஒருத்தர்.
ஸோ அப்ப மேரேஜில தான் பார்க்குறீங்க. சரி, சரி, சரி. சரி.
இவங்க ஏற்கனவே என்ன செஞ்சுருக்காங்கன்னா, இந்த கிராம ஊழியத்துக்காக டேனிஷ்பேட்டையில் கடைசி நாள் அங்கே கோர்ஸை முடிக்கும்போது தமிழ் கிராமங்களுக்கு சுவிசேஷ பணின்னு சொல்லிட்டு TVGM Tamil village gospel mission சொல்லிட்டு நம்ம ஒரு இது தலைப்பில் நடத்தணும் இந்த ஊழியத்தை அப்படின்னு பேர்.
அ. அ. சரி. ஓ! அப்படிங்கிற வச்சிருக்காங்க.
அங்கே உள்ள ஒரு ஐயாவா ஒருத்தர் இருந்து இந்த காரியத்துக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. நீ இப்படி வை, கிராம ஊழியத்தில் உனக்கு தரிசனம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வை அப்படின்னு சொல்லிட்டு.
சரி. ஆ. ஓகே.
அப்போ இவங்களுக்கு இவங்க ஊர் வந்து தெசைன் விலையிலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தள்ளி மரக்காட்டு விலை, ரொம்ப கிராமம் பிரதர்.
ம். ம்.
அவங்களுக்கு 5 குடும்பம் தான் கிறிஸ்தவ குடும்பம், சின்ன சிஎஸ்ஐ சர்ச்சி, சரியா?
ம். Okay, okay, okay.
அப்போ இவங்க பக்கத்து ஊர் செம்பன் விளை, அதில் பக்கா வைராக்கியம், யாரையும் கிறிஸ்தவங்களை விட மாட்டாங்க, அடிச்சு தான் விரட்டுவாங்களாம்.
ம். ஆ. ஓகே, ஓகே. ம்.
அப்படிப்பட்ட கிராமம். இவங்களுக்கு உடனே நம்ம செம்பன் விளையில் எப்படியாவது இயேசுக்காக, இவங்க சொந்தக்காரங்கெல்லாம் நிறைய உண்டாங்க, எப்படியாவது நம்ம அவங்கள இயேசுக்குள்ளே இது பண்ணுறதுக்கு வழி செய்யணும், சுவிசேஷத்தை அறிவிச்சிடணும் நம்ம அப்படின்னு இவங்களுக்கு ஒரு பாரம் வந்திருக்கு.
ம். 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 ஓகே.
அப்போ அங்கே உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லி செம்பன் விளை கிறிஸ்துவுக்கே மாறணும், ஜெபிங்க அப்படின்னு சொல்லி ஜெபிச்சிருக்காங்க. அப்போ அந்த கிறிஸ்மஸ் லீவுக்கு ஒரு வாரம் வரும்போது, கடைசியில் வரும்போது இவங்க தீர்மானம் என்னன்னா, நம்ம அப்பாவே எல்லாருக்கும் தெரியும், பணக்காரங்கன்னு தெரியும், ஒருத்தனும் ஒன்றும் செய்ய மாட்டான் நம்மளை.
ம். ம். ம்.
அதனால் கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஒரு கேக்கு பெட்டி, ஒரு நியூ டெஸ்ட்மெண்ட்டு இதை வச்சுக்கிட்டு ஒருத்தன் கிட்டார் போட்டு படிக்கணும், ஏசு பாட்டை படித்து ஒவ்வொரு வீட்லையா ஒவ்வொரு பார்சலை கொடுத்துட்டு ஜூம் பண்ணிட்டு வரணும்னு திட்டம் போட்டு ஃபாஸ்டிங் இருந்திருக்காங்க.
ம். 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 ஓ!
40 நாள் ஃபாஸ்டிங் இருந்து ஒரு வேளை ஃபாஸ்டிங் வந்து ஜெபிச்சிருக்காங்க.
ஓகே, ஓகே. சரி, சரி.
ஜெபிச்சுட்டு அதே மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸோடு வந்து அந்த செம்பொன் விலையில் எத்தனை நாள், ஒரு வாரமாக எத்தனை நாளோ அந்த செம்பொன் விழா ஃபுல்லாக இந்து கோயில் பெரிய கோயில் பக்காவாக இருக்கும் பார்த்துக்கோங்க.
ம். சரி. ஆ.
இது பண்ணி ஒவ்வொரு வீட்லையா நின்று பாட்டு பாடி கிட்டார் அடித்து பாட்டு படித்து கர்த்தருடைய வசனத்தை சொல்லி, இன்றுக்கு கர்த்தராக இயேசு கிறிஸ்து உங்களுக்கு பிறந்திருக்கிறாரு, பாவத்தை மன்னிப்பாருன்னு சுவிசேஷத்தை சொல்லி, அந்த மேலே கேக்கு போட்டி இருந்தோன்னே யாரும் அதில் தட்ட மாட்டாங்க, அடியில் நியூ டெஸ்ட்மெண்ட்டு அப்படி கொடுத்து அங்கே உள்ள 50 வீடு 70 வீடு அவ்வளோ வரைக்கும் கொடுத்துருக்காங்க பிரதர் வைராக்கியம்.
ஆ. ம். ஆ. ஆ. ஓகே. ஆ. சரி, சரி, சரி. ஆ.
அப்போ அவங்களுக்கு இந்த செம்பொன் விளை கிறிஸ்துவுக்காக மாறணும்.
மாறணும் அப்படிங்கிற. Okay, okay.
இதில் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தன் சொல்லியிருக்கான், என்னடா நீ எவ்வளோ கிராமம் இருக்கு, நீ செம்பொன் விளை கிறிஸ்துவுக்கு எங்கேயா, மற்ற கிராமங்கள்லாம் கிறிஸ்துவுக்காக ஆகாதா அப்படின்னு சும்மா நக்கலாக பேசியிருக்கான் அவங்க ஃப்ரெண்டு.
ஆ. சரி, சரி, சரி. ஓகே.
அப்போ இவங்க சிந்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க, தமிழ்நாட்டில் 1700 1500 கிராமங்கள் இருக்குது, நீ இந்த ஒரு கிராமத்துக்கு உங்கள் கிராமம்னு உங்கள் சொந்தக்கார கிராமம்னு சொல்லிட்டு ஏன் இது பண்ணுறா, அதுக்கெல்லாம் யார் போய் இயேசு அறிவிப்பா அப்படின்ட்டு நக்கலாக கேட்டிருக்கான்.
ம். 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 ஓகே. ம்.
உடனே தான் இவங்க கிரகிச்சிருக்காங்க. அப்போ உடனே நினச்சிருக்காங்க, நம்ம அண்ணி வீட்டில் வேலை இல்லாமல் இருந்தோம், அங்கே கங்குவார்பட்டியில் சர்ச் இல்லை, ஊழியக்காரர் இல்லை, அதுக்கு ஒரு ஊழியரை போடணும்னு நம்மளுக்கு ஆண்டவர் பேசினார்ல.
சரி. ம். ம். ம்.
அவங்க பிறந்த நாளுக்கு ஒரு நாள் ஜெபிச்சிருக்காங்க, எனக்கு வேலை கிடைச்சா முதல் சம்பளம் இதில் ஒரு ஊழியக்காரன்னு ஒருத்தனை போடுவேன்னுட்டு.
ம். ம்.
அதே மாதிரி நாசரத்தில் பெத்தியில் வேலை பார்த்துட்டு முதல் சம்பளத்தை அந்த ஊழியக்காரனுக்கு கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்படி
ம்.
ம்.
அப்படி போட்டு எல்லாம் நல்லா முடிச்சுட்டாங்க. ஒரு எதிர்ப்பும் இல்லை, ஒன்றும் இல்லைன்ற கிருபையால் அப்படியே செய்திருக்காங்க.
ம். ம்.
இதில் இவங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி. இப்படி நம்ம ஆட்களுக்கு போய் இயேசுவை அறிவிக்கணும், அறிவிக்கப்படாத இடத்துல இயேசுவை அறிவிக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு.
ஓகே. ம். ஓகே.
இப்போ எனக்கு எப்படி இயேசுவை அறிவிக்கப்படாத இடத்துலையும் ஆண்டு தரிசனம் கொடுத்தாரோ அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு இது இருந்திருக்குது.
ஆ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே ஓகே.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, அது கல்யாணம் முடிஞ்ச பிறகு தான் தெரியும்.
தெரியும். ஆமாம்மா, கல்யாணம் அப்புறம் தெரியும். பட் ஆனால் இது வந்து அந்த இப்போ 100 கிராம ஊழியன்றது முதலே அவங்க பிளான் பண்ணிட்டேன்.
அப்போ இல்லை, முதல்ல அதெல்லாம் போடலை, கிராமத்தில் இப்படி செய்யறது தான்.
சும்மா ஒரு கிராமத்துக்கு சொல்லணும். ஆ, ஓகே ஓகே.
அப்புறம் திருப்பி அப்போ ஒரு மாதம்
ஆனால் அவங்க FMPBயில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லை?
இப்போ நான் படித்து முடிச்சிருக்காரு இவர், ட்ரைனிங் முடிச்சிருக்காரு.
ஆ, படித்து முடிச்சிருக்காங்க.
இனிமேல் தான் குஜராத் போகணும்.
ஆ, போனோம்.
நான் குஜராத்லேருந்து இங்கே வந்திருக்கேன்.
ஆனால் இந்த இந்த விஷயம் இந்த இருக்குது அவங்களுக்கு.
அந்த விஷயம் இவ்வளோ இருக்குது. இவங்க இதுக்கு ஒரு கமிட்டி ஒன்று அமைச்சிருக்காங்க, 3 பேர் சேர்ந்து முடிச்சிருக்காங்க.
ஆ ஆ. ஓ, இதெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க.
காணிக்க இவங்க சொந்த பந்தங்கள்லாம் இப்படி செம்பனுள்ளே கிறிஸ்துக்கே நான் ஒரு நியூ டெஸ்ட்மெண்ட் அப்போ 5 ரூபா, இப்போ 50 ரூபா ஆயிடுச்சு.
சரி சரி சரி. ஆ.
5 ரூபா நான் வாங்கி ஒரு கேக்கு பெட்டியும் வாங்கி கொடுத்து இப்படி சுவிசேஷம் சொல்ல போகிறேன்னு சொல்லி 5 ரூபா 10 ரூபா 20 ரூபா சொந்தக்காரங்க எல்லாரும் கொடுத்துருக்காங்க.
சரி. ம் ம் ம்
அந்த ரூபாயை வச்சு விசுவாசத்தில் வாங்கியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் ஒரே ஒரு பையன் அங்கே அவங்க படிக்கும்போது பைபிள் காலேஜில் படித்து காட்ஸ்ன்னு ஒரு பையனை சொல்லுவாங்க.
ம்
அவன் நீ செம்பொன்னுள்ளைக்குன்னு ஜோமினிட்டு நடக்கலாம், அந்த ஊழியத்துக்கு நீ நியூ டெஸ்ட்மெண்ட் வாங்க 5 ரூபா வச்சுக்கேன்னு சொல்லி கொடுத்துருக்கான் முதல் காணிக்கை.
ம் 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 ம்.
அப்போ அதை வச்சு ஜோமினிருக்கான். அந்த 5 ரூபாயும் 5 அப்பத்தையும் 2 மீனையும் ஆசீர்வதிச்ச தேவன் தாங்கன்னிட்டு அது ஒரு இவங்களுக்கு ஒரு விசுவாசம் அப்படி சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஓ ஓ ஓ. ம். சரி. ம்
அப்புறம் அதே எப்படி இது சக்ஸஸ் ஆயிட்டு.
ம்
அப்போ எங்கள் கல்யாணம் முடிஞ்ச பிறகு ஒரு மாதம் நாங்கள் இங்கே தான் இருந்தோம்.
ம் ம்
அப்போ அங்கே எங்கள் சொந்தக்கார வீட்டுக்கு அப்படி இப்படி போயிட்டு பெரிய FMPBயில் எங்களை ஃபீல்டு ஒர்க்குக்கெல்லாம் அனுப்பிட்டு இருந்தாங்க.
ம்
அதுக்கெல்லாம் போயிட்டு அப்படி வரும்போது பார்க்கும்போது எப்படி இருப்பார், இவருடைய குணம் எப்படி இருக்கும், இப்படி எல்லாமே எனக்குள்ள பெரிய கேள்விக்குறி.
ம் ம்.
நம்ம நார்த் இந்தியா ஊழியத்துக்கு இவர் ஃபிட்டு தானா, இப்படி எல்லாம் எனக்கு பெரிய இதாக இருக்குது.
சரி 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 சரி.
ஆனால் நல்லா அன்புள்ளவர், பாசம் உள்ளவர், அதெல்லாம் அது அது எல்லா குடும்பத்திலும் நடக்கும்ங்களே.
ஆ. ஆமாம் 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 ஆமாம். ஆ.
சரி, ஏதோ அதெல்லாம் இருக்குது. ஈவு இறக்கம் உள்ளவர், எங்கள் அப்பாவும் நல்ல ஈவு இறக்கம் உள்ளவங்க.
சரி. ஆ
இவர்கிட்ட நிறையா நல்லா ஈவு இறக்கம் இருக்குது.
ஆ.
ஏழைகளுக்கு செய்கிறது, யாரை கண்டாலும் ஒரு பிச்சைக்காரனை கண்டால் கூட ஒரு காணிக்கை ஏதாவது கொடுத்துருணுன்னு நினைக்கிறாரு.
சரி சரி.
இப்படிலாம் இருக்குது. அப்புறம் சுவிசேஷ ஊழியத்தில் பார்க்கும்போது இப்படியெல்லாம் கிராம ஊழியம் செய்திருக்காரு. ஆனால் தலைவர் அன்னைக்கு கல்யாணத்தன்னைக்கு ராத்திரி ஒரு கமிட்டி மீட்டிங் போடுறாங்க. அது வரைக்கும் வந்த காணிக்கை இவ்வளவு, நம்ம செம்பு நூலைக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், மீதி இவ்வளோ இருக்குது, நீங்கள் 3 பேர் தான் பொறுப்பு.
ஓ ஓ, அப்படியா? ஆ ஆ.
இதில் செம்பு நூலை கிறிஸ்துவிக்கு நீ இப்படி ஊழியம் செய்துட்டு நீ போறியே, இந்த இடத்துல ஒரு ஊழியக்காரன் வேணும்ல. நீ ஒரு ஐயா 65 வயசு என்னது ஒரு ஐயா இவங்ககிட்ட வார்டனாக இருக்கும்போது அங்கே இருந்திருக்கிறாரு.
சரி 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 சரி.
அவர் நான் அங்கே எனக்கு நீங்கள் ஒன்றும் தர வேண்டாம், உங்கள் வீட்டில் நான் தங்கிக்கிட்டு என்ன செய்கிறேன், அங்கே போய் சுவிசேஷ ஊழியம் செய்கிறேன், கடற்கரையிலையும் ஜோம் பண்ணிட்டு நான் அப்படியே ஊழியத்தை செய்கிறேன், நீ நார்த் இந்தியா போயிடுவல்ல, ஊழியத்தை இப்படி விட்டுட்டு போனால் நல்லது இல்லைன்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆ ஆ. ம். சரி. ம்
ஆ சரி, அப்போ நீங்கள் இருங்க, எங்கள் வீட்டில் இருந்துட்டு நீங்கள் ஊழியம் செய்யுங்க அப்படின்ட்டு இவரை நியமிச்சாச்சு, ஒரு ஊழியக்காரனையும் நியமிச்சாச்சு.
ம். ஓ, அப்படின்னு இவர். சரி சரி சரி. ஸோ நீங்கள் வந்து ரெண்டு பேருமே வெளியே போகிற மாதிரி, நார்த் இந்தியா போகிற மாதிரி பிளானில் இருக்கீங்க.
இப்போ 2 பேரும் கல்யாணம் கட்டிட்டு நாங்கள் அங்கங்கே விருந்துட்டு போயிட்டு பிளானில் இருக்கிறோம்.
Okay okay okay.
நாங்கள் குஜராத்து போயிட்டோம்.
சரி சரி சரி.
குஜராத்துக்கு போய்
போயிட்டீங்க அங்கே. ஆனால் இங்கே கிராம ஊழியம் இந்த சம்பவம் வருது, அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஃபீஸில் இங்கே கிராமத்து ஊழிய இவங்க ஆட்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீங்கள் பாருங்கள், இவங்கெல்லாம் காணிக்க தருவாங்க, இதுக்கு பில் போட்டு கொடுங்க, நீங்கள் அந்த ஊழியக்காரருக்கு ஏதாவது தேவைன்னா கொடுங்க, மீதி பணத்தை வச்சு வைங்க, இவ்வளோ சொல்லியிருக்காங்க.
ஒப்படைச்சிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. சரி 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 சரி. ம்.
சொல்லிட்டு வந்துட்டாங்க.
சரி சரி.
அந்த பாட்டும் எழுதியிருக்கிறாங்க, தற்பரன் இயேசுக்காய் தனிக்கொடி ஒன்று தமிழ்நாட்டில் பறக்க அப்படின்னு 2 கோரஸ் எழுதியிருக்கிறாங்க.
ம். ஆ. ஓ. ஓகே ஓகே.
இப்படி இவ்வளோ இதோடு இருந்துட்டு தான் என்ன செய்கிறாங்க, ஓகேன்னு சொல்லி எல்லாம் வந்தாச்சு.
ஆ. சரி. உங்களுடைய Eden TV Bible review channel only YouTube பிளாட்ஃபார்மில் மட்டும் கிடையாது, இன்னும் நிறைய விதமான சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் இப்போ புதுசாக நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாட்டிஃபைல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆடியோவாக அப்லோட் பண்ணுறோம். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது அழகாக நான் ஸ்டாப்பாக கேட்டுக்கிட்டே போகலாம். ஸோ அதே போல் வாட்ஸ்அப் சேனல். ஸோ இந்த வாட்ஸ்அப் சேனலில் நிறைய ஃபோட்டோஸ், பைபிள் வேர்ட்ஸ், நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ணுறோம். ஸோ அதே போல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ரெண்டுலேயுமே ஷார்ட்ஸ் அண்ட் ரீல்ஸ்லாம் வந்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். நிறைய ஃபோட்டோஸ் நம்ம அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ யூடியூப்பில் வரக்கூடிய நிறைய மிஸ் பண்ண இதெல்லாம் வந்து இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நம்ம கொண்டு வந்துகிட்டே இருக்கோம். ஸோ இந்த சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கீழே இருக்க வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் ஒவ்வொரு சேனலுக்கான லிங்க் கொடுத்துருப்போம். அதன் மூலமாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அதே போல் ஒவ்வொரு வீடியோ கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் ஃபஸ்ட்டு நம்ம கமெண்ட்டை பின் பண்ணியிருப்போம். அந்த வீடியோ லிங்க் மூலமாகவும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். God bless.